சுதர்சன சதகம் எனும் நூறு பாசுரங்கள் கொண்ட அருள் மாலையை நெறி தவறாது முறைப்படி பாராயணம் செய்வதனால் எத்தகைய ஆபத்திலிருந்தும் விடுபெறலாம் என்பது சுதர்சன உபாசிகளின் நம்பிக்கை இத்தகைய சிறப்பு மிக்க பாசுரங்களை தினம்தோறும் ஒவ்வொரு பாசுரமாக அனுபவித்து சகல செல்வங்களையும் நோய் நொடியில்லாத வாழ்வையும் பெற நாமும் அனுதினமும் இந்த பாசுரத்தை கேட்டு ஸ்ரீ சுதர்சன பகவானின் பூரணமான அருளை பெற பிரார்த்திப்போம் दूराद्रिशृङ्गात् धनुजविजयिनः स्पष्टदानोन्यमानम् शत्रुस्तम्भेरमानम् शिरसि निपतितः स्रस्तमुक्तास्थिपुञ्जे रक्तेरभ्यक्तमूर्तेः विदलनगळितैः व्यक्तवीरायुदर्देः हर्यक्षस्यारिभङ्गम् जनयतु जगतां ईडितं क्रीडितं वहा மேலும் இது போன்ற சிறப்பான நிகழ்ச்சிகளை காண இப்போவே லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க